வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. உலகில் அங்கு இங்கென்னாதபடி பல நாடுகளிலும் போதைப்பொருள் சாம்ராஜ்யம் விரவியுள்ளது. இப்போது அவ்வாறாக விரவியுள்ள போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தை ஒரு துருப்புச் சீட்டாக்கி கூட போரை தொடுக்கும் அளவுக்கு நிலைமை மாறிவிட்டது. அந்த வகையில் வெனிசுலா மீது போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தை மையப்படுத்தி ஒரு போர் பிரகடனத்தை செய்ய அமெரிக்க அரசு தலைவர் முயல்கின்றார். அப்படியே இலங்கை தீவுக்கு நகர்ந்தால் இலங்கை தீவின் உள்ளூரிலும் அதன் நாடாளுமன்றத்தில் ஒரு தாக்குதலை நடத்தும் அளவுக்கு பாதாள உலகின் பிடி இறுகி வருவதாக ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி பகீர்களை கிளப்புகின்றது. அவரது அணியிலேயே வெலிகம பிரதேச சபை தலைவராக இருந்த முன்னாள் போதை வணிகர் என கருதப்படும் மிதிகம லாசா இந்த வாரம் பிரதேச சபைக்குள்ளேயே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள நிலையில் சஜித் அணியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நேற்று இந்த பகீர் செய்தியை நாடாளுமன்றத்தில் சொல்லிக் கொண்டார். உள்ளூரில் இவ்வாறான போதைப்பொருள் சாம்ராஜ்யங்களின் செய்திகள் வெளிவரும் நிலையில்தான் போதைப்பொருள் கடத்தல் என்ற விடயத்தை மையப்படுத்தி வெனிசுலாவில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்பின் மும்முரப்படுத்தல்கள் இடம்பெறுகின்றன. வெனிசுலாவை மையப்படுத்தி உலகின் பெரிய விமானந்தாங்கி கப்பலான 90 போர் விமானங்களை தன்னகத்தே கொண்ட USS Gerald Ford மற்றும் அதன் பாரிய கடல் போரணி கரீபியன் பிராந்தியத்துக்கு தற்போது டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவில் நகர்த்தப்படுகிறது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரும் இலங்கையில் உள்ள போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தின் மீது எதிர்வரும் 30ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் ஒரு போர் பிரகடனத்தை செய்து அதற்குரிய செயற்திட்டத்தை முடுக்கி விடவுள்ள நிலையில்தான் வெனிசுலாவில் அரசு தலைவர் நிக்கோலஸ் மதுரோஸின் ஆட்சியை அகற்ற போதைப்பொருள் கடத்தல் என்ற விடயத்தை தூக்கி பிடித்தபடி அமெரிக்க அரசு தலைவர் ஒரு இராணுவ நடவடிக்கைக்கு தயாராகிவிட்டார். அதுவும் உலக அமைதியை பேணுவதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு உலகின் பொது அமைப்பு என சொல்லப்படும் ஐக்கிய நாடுகள் சபை நேற்றுத்தான் தனது 80வது ஆண்டை கடந்த நிலையில், அதாவது 80வது வயதை கடந்த நிலையில் வெனிசுலாவுக்கு அமெரிக்க அரசு தலைவர் ஒரு போர் பிரகடனத்தை செய்கின்றார். கடந்த ஜூன் மாதத்தில் ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்ற இராணுவ நடவடிக்கைக்கு பின்னர் அதனை ஒத்த ஒரு இராணுவ நடவடிக்கை வெனிசுலாவின் உள்ளேயும் இடம்பெறும் போலத்தான் தெரிகின்றது. வெனிசுலாவை பொறுத்தவரை அதன் அரசு தலைவர் மதுரோவின் நீண்டகால எதிரியாக டொனால்ட் ட்ரம்ப் இருப்பது வெளிப்படையான விடயம்.
மதுரோ ஒரு போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவர் என சகட்டுமேனிக்கு அரசு தலைவர் ட்ரம்ப் குற்றம் சாட்டிக் கொள்கிறார். ஆனால் மதுரோ வெனிசுலாவின் அரசு தலைவர் என்ற நிலை இருந்தாலும் ட்ரம்ப் அவரை ஒரு போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவராக சித்தரிக்கின்றார். ஆனால் அமெரிக்கா தன்னை ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரர் என்ற பொய்யான காரணத்தை சொல்லி தனது நாட்டின் மீது ஒரு போரை தொடுப்பதாக குற்றம் சாட்டிக் கொள்ளும் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்கா தினசரி உலகளாவிய ரீதியில் போர்களை தூண்டிவிடுவதாகவும் கண்டனம் செய்துள்ளார். ஏற்கனவே கரீபிய கடல் பிராந்தியத்தில் அமெரிக்காவின் போர்க்களங்கள் நகர்த்தப்பட்ட நிலையில்தான் தற்போது 90 போர் விமானங்கள் உள்ள ஜெரால்ட் ஃபோர்ட் ஐரோப்பாவிலிருந்து கரீபியனுக்கு நகர்கிறது. ட்ரம்ப் கூறுவது போல வெனிசுலாவில் உள்ள கொக்கைன் உற்பத்தி இடங்கள் மீதான தாக்குதல்களுக்காக இந்த போர்க்களங்கள் அனுப்பப்பட்டதாக தெரியவில்லை. மாறாக வெனிசுலா மீதான ஒரு ஆட்சி மாற்றத்திற்காக, இல்லையென்றால் ஆட்சி மாற்றத்திற்குரிய மிரட்டல்களின் ஊடாக அங்கு குழப்பங்களை உருவாக்கி அதன் மூலம் நிக்கோலஸ் மதுரோவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காகவே இந்த வியூகங்கள் இருப்பதாக தெரிகின்றது. ஏற்கனவே வெனிசுலாவின் எதிர்க்கட்சி தலைவருக்கு அண்மையில் சமாதானத்துக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்ட விடயம் இங்கு முக்கியமான விடயம். அதாவது தற்போது எதிர்க்கட்சி தலைவராக உள்ள இந்த நோபல் சமாதான பரிசாளரை வெனிசுலாவின் ஆட்சிக்கு ஏற்ற இந்த புதிய நகர்வுகள் இடம்பெறுவதான ஐயங்கள் உள்ளன. இந்த செய்தியுடன் மீண்டும் இலங்கை தீவுக்கு திரும்பிக் கொண்டால், அண்மைய நாட்களில் வடக்கிலும் போதை வலையமைப்பு மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பை மையப்படுத்திய கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. இவற்றை நீங்கள் செய்திகளின் வாயிலாக அறிந்திருக்கக்கூடும்.
இவ்வாறான கைதுகளின் பின்னணியில் தென்மராட்சி பகுதியில் ஸ்ரீலங்கா காவல்துறை ஒரு துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சம்பவமும் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் வடக்கின் இன்னொரு தலையிடியாக இருக்கக்கூடிய மணல் அகழ்வு மாபியாவை மையப்படுத்தியதாகவே உள்ளது. தென்மராட்சியின் கெட்போலி பகுதியில் சட்டவிரோதமாக மணலை அள்ளி ஏற்றிச் சென்ற உளவு யந்திரத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மறிக்க முற்பட்ட போதும் குறித்த உளவு யந்திரம் தொடர்ந்தும் அந்த தடையை மீறி வேகமாக பயணிக்க முற்பட்ட போதே கச்சாய் துறைமுக பகுதியில் வைத்து காவல்துறையினர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி குறித்த வாகனத்தை மடக்கிக் கொண்டனர். தற்போது தெற்கை விட வடக்கில்தான் மாஃபியா குயின் sewvanthi குறித்த அதிர்வுகள் அதிகமாக தொடர்கின்றன. செவந்தியை இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவியதாக கைது செய்யப்பட்ட 2 பெண்கள் உட்பட்ட 4 சந்தேக நபர்களுக்கு அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை கொழும்பு நீதிமன்றம் தடுப்பு காவல் உத்தரவை பிறப்பித்த நிலையில் sewvanthi தொடர்பான விசாரணைகளுக்கென தொடர்ந்தும் வடக்கில் ஸ்ரீலங்கா சிஐடியினர் சுற்றி சுழல்கின்றார்கள். இவ்வாறாக சுற்றி சுழலும் சிஐடி குழு செவ்வந்தியின் விடயத்துக்கு அப்பாலான சில இலக்குகளுக்குரிய நோக்கத்துடன் இருப்பதாக கருதப்படுகின்றது.
இந்த நிலையில் வடக்கிலும் வருமானத்துக்கு அதிகமாக நிதி மற்றும் சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் மீதான பிடியும் இறுக்கப்பட தலைப்படுகின்றது. அதன் முதல் கட்டமாக 8 பேர் இலக்கு வைக்கப்பட்டு அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கை தீவில் நாடளாவிய ரீதியில் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதை வணிக சாம்ராஜ்யத்துடன் தொடர்புள்ள நிதி பரிவர்த்தனைகளை பிடிக்கவென ஸ்ரீலங்காவில் இந்த வாரம் புதிய புலனாய்வு பிரிவு ஒன்று செயற்பாட்டுக்கு வந்தது நீங்கள் அறிந்த விடயம். ஸ்ரீலங்காவில் கடந்த ஜூன் மாதம் உருவாக்கப்பட்ட குற்றச்சொத்து சட்டத்தின் அடிப்படையில் இந்த பிரிவு உருவாக்கப்பட்டது. இந்த பிரிவின் அதிரடிகள் தான் இப்போது வடக்கிலும் இடம்பெற்று வருகின்றன. இந்த பிரிவு தனது முதலாவது நாள் ஆபரேஷனில் தென் மாகாணத்தில் உள்ள ஒரு சாதாரண கோவில் பூசாரி ஒருவரின் வங்கி கணக்கு மூலம் 3 பில்லியன் ரூபாய் சட்டவிரோத நிதி பரிவர்த்தனை இடம்பெற்றதை கண்டுபிடித்தது. இப்போது இந்த குழுவுக்கு வடக்கிலும் வேலை வந்துள்ளது. ஸ்ரீலங்காவின் புதிய சட்டத்தின்படி இலங்கை குடிமக்கள் எவரும் தாம் பெறும் வருமானத்துக்கு கணக்கு காட்ட முடியாத வகையில் அசையும் அசையா சொத்துக்களை கொண்டிருக்க முடியாது என்பதும், அவ்வாறான சொத்துக்கள் இருந்தால் அவை 30 நாட்களுக்குள் முடக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்படும் என்பதும் நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயம். இப்போது இந்த பிரிவு வடக்கிலும் கண் வைத்துள்ளதால் வடக்கில் கட்ட பஞ்சாயத்து மற்றும் தாதா வேலை பார்த்து சட்டவிரோதமாக பணத்தை சேர்த்திருப்பவர்கள் இந்த குழுவின் கண்களுக்குள் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். போதைப் பொருள் விற்பனை உட்பட்ட சட்டவிரோத செயற்பாடுகள் ஊடாக பணத்தை பெற்று அதன் மூலம் சொத்துக்களை சேர்த்தவர்களை இந்த பிரிவு குறிவைத்துள்ளது. முதற்கட்டமாக 8 பேர் இந்த பிரிவிடம் சிக்கிக் கொண்டனர். எனினும் இன்னும் பலர் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகளே உள்ளன. இதற்கிடையே தற்போது ஐரோப்பாவில் சுற்றி சுழர்ந்து புலம்பெயர் தமிழர்களின் குடும்ப உறவுகளை கொச்சைப்படுத்தி குடும்ப தலைவர்களை தூஷித்து தன்னை ஒரு அரசியல்வாதியாக காட்டிக்கொள்ளும் இந்த கிளாடியேட்டர் இப்போது ஐரோப்பாவில் சுற்றித் திரிய தனது கைகளில் பணம் இல்லை என்பதால் தனக்கு நிதி வழங்கும்படி புலம்பெயர் தமிழர்களை கோரிய காணொலியும் வெளிவந்துவிட்டது. புலம்பெயர் தமிழர்கள் கழிவறையை சுத்தம் செய்யும் வேலை செய்பவர்கள் என குறிப்பிட்ட இந்த கிளாடியேட்டர் அதன் பின்னர் இலங்கையில் தாங்கள் பரம்பரை பணக்காரர் என சொல்லிக் கொண்டார். ஆனால் இலங்கையில் உள்ள அதே பரம்பரை பணக்காரர் இப்போது ஐரோப்பாவில் தனக்கு போக்குவரத்து செய்யக்கூட பணம் இல்லை என புலம்பெயர் தமிழர்களிடம் உதவி கோரிக்கொள்கிறார். ஐரோப்பாவில் தான் சில அரசியல் சந்திப்புகளை செய்ததாக சொல்லி சில நிழற்படங்களையும் போட்டு தனது ஆதரவாளர்களை கிளர் ஊட்டிய இந்த கிளாடியேட்டர் இப்போது புலம்பெயர் தமிழர்களின் நிதிக்கு குறிவைக்கிறார். ஆனால் என்ன செய்வது? தமது நடத்தைகளை மிகைப்படுத்தி உணர்ச்சி வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தும் ஆளுமை கோளாறுகள் தான் இப்போது தமிழர்களின் அரசியல் பரப்பிலும் அதிகமாக கோலோச்சுவது தமிழினத்தின் இன்னொரு பக்கமாக நீட்சி அடைகிறது.